ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி மணி மேனேஜ்மெண்ட் பற்றி தான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு ஃபேமிலியில் மேக்ஸிமம் வந்து லேடிஸ் தான் வந்து பட்ஜெட் போட்டு ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ பணத்தை வந்து கொஞ்சம் நம்ம சிக்கனமாக எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். லேடிஸ் வந்து மந்த்லி வந்து பட்ஜெட் போட்டு நம்ம பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது எப்படியாவது வந்து சேவ் பண்ணணும், அந்த மாதம் வந்து எப்படியாவது நம்ம மிச்சம் பிடிக்கணும்னு நினப்போம். ஆனால் வந்து கை மீறி எப்படியாவது ஏதாவது ஒரு செலவு வந்து வந்துடும். அது வந்து எப்படி போகுதுன்னே தெரியாது. ஸோ அதில் வந்து 3 மேஜரான டிப்ஸ் வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லோன் போடுறது. லோன் போட்டு எதையாவது ஒரு பொருளை வந்து நம்ம வாங்கிடுறது. ஆன்லைன்லேயும் சரி, இல்லைனா ஷாப்பில் போயும் சரி, உடனே நம்ம லோன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு எதையாவது ஒரு பொருளை நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம். அது தேவையா தேவையில்லையா அப்படின்றது கூட யோசிக்கிறதே கிடையாது. லோனுன்றது இப்போ எல்லாத்துக்குமே ஈஸியாக கிடச்சிருது. எல்லாரும் அவங்க பொருளை விற்கணுன்றதுக்காக உடனே கொடுத்துட்றாங்க. அது வந்து நம்ம மந்த்லி பட்ஜெட்டை பாதிக்கும் போது தான் ஏண்டா வாங்கணும் அப்படின்ற மாதிரி யோசனை வரும். அத்தியாவசிய தேவை இருக்குது, அந்த பொருள் வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வீட்டுக்கோ இல்லை நமக்கோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக அந்த பொருளை வந்து வாங்கிக்கலாம். அது வந்து தப்பே கிடையாது. ஆனால் அனாவசியமாக அந்த பொருள் வந்து தேவையே படாமல் கூட இருந்திருக்கலாம். இல்லைன்னா வந்து லோன் கிடைக்குதே, இல்லை ஆஃபர் போய்கிட்டு இருக்கே அப்படின்ற அவசரத்தில் நீங்கள் வாங்கியிருந்திருக்கலாம். அந்த பொருள் உங்களுக்கு உபயோகமாகவே இருந்திருக்காது. ஸோ மொதல் 2 மாதம் கட்டுவோம் ஈஸியாக. அதுக்கப்புறம் வந்து வேறு ஏதாவது ஒன்று நமக்கு செலவு வரும்போது அந்த மந்த்லி பட்ஜெட் வந்து நமக்கு இடிக்கும், ஏன்டா லோன் எடுத்தோம் அப்படின்ற மாதிரி ஆகிடும். இந்த லோன் போட்டு வாங்குறதுல அதிகமாக பார்த்தீங்கன்னா மொபைல் தான் எல்லாருமே வாங்கியிருப்பாங்க. ஒரு லோன் போட்டு தான் அந்த மொபைலே வாங்கியிருப்பாங்க. அந்த லோன் முடியறதுக்குள்ளேயே இன்னொரு மாடல் வந்திருக்கும். அது நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு அடுத்த லோன் போட்டு வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி தப்பை மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா மொபைல் வந்து ஒவ்வொரு கம்பெனிலையும் மந்த்லி வந்து ஒன்ஸ் வந்து புது மாடல் வந்து லான்ச் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. நம்ம அடுத்தடுத்து அதை வாங்கிக்கிட்டேலாம் இருக்கவே முடியாது கண்டிப்பாக யாராலையும். அதனால என்ன மொபைல் நல்லா இருக்கோ அதை ஒன்ஸ் நீங்கள் நல்லா சூஸ் பண்ணி வாங்கிட்டு அதையே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆசைப்பட்டது ஏதாவது வாங்கியே ஆகணும், ஒரு பொருள் ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மந்த்லி மந்த்லி அதுக்கான அமௌண்ட்டை வந்து நீங்கள் எடுத்து வச்சு சேவ் பண்ணி மொத்த அமௌண்ட்டு கொடுத்து நீங்கள் வாங்கும்போது அதில் ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். கண்டிப்பாக கடன் இல்லாமல் வாங்கியிருக்கோம் அப்படின்னு நமக்கு தோணும். ரெண்டாவது ஆன்லைன் ஷாப்பிங். இருக்கிற எல்லா ஆப்புமே வந்து நம்ம மொபைலில் தான் இருக்கும். எல்லாத்தையுமே ஏற்றி வச்சுருப்போம். எப்பப்போ ஆஃபர் போடுறாங்களோ அப்பப்போ உடனே உடனே போய் எல்லாத்துலேயும் போய் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. சில பேர் மந்த்லி சேலரி வந்ததும் உடனே போய் ஷாப்பிங் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஸோ ஆன்லைன் ஷாப்பிங்கில் அதிகமாக வாங்குறது பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸு, அப்புறம் வீட்டுக்கு தேவையானது, கிச்சனுக்கு தேவையானதுன்னு சொல்லிட்டு எதையாவது ஒன்று வாங்கிக்கிட்டே இருப்போம். ஸோ அது வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். நம்ம எப்போ தேவையோ அப்போ மட்டும் வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி டயத்தில் மட்டும் ஆப்பை எடுத்துகிட்டு மற்ற நாளில் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணி வச்சிடலாம். மூணாவது ரொம்ப முக்கியமானது, இதுதான் நம்ம அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுவோம், வீட்டுக்கு வந்து பலசரக்கு ஜாமான் வாங்குறது. ஸோ பலசரக்கு ஜாமான் வாங்கும்போது எது தேவை, எது தேவையில்லை, எது இருக்குது, எது இல்லை அப்படின்னு நோட் பண்ணிவிட்டு வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதில் கொஞ்சம் மணி சேவ் ஆகும். அந்த மந்த்துக்கு தேவையானதை லிஸ்ட்டு போட்டு வாங்கிக்கலாம். இல்லைன்னா எது இருக்கோ அதையே நம்ம திரும்ப திரும்ப பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுவோம். ஸோ அது நிறையா இருக்கேன்னு சொல்லிட்டு அதை நிறையா சமைக்கிறது. ஸோ அதெல்லாம் நமக்கு வேஸ்ட் ஆஃப் மணி தான். ஸோ வந்து நம்ம எது தேவையோ அதை லிஸ்ட்டு போட்டு அந்த மந்த்லிக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஏதாவது ஆஃபர் இருந்துச்சுன்னா அதை மட்டும் மொத்தமாக நம்ம வாங்கி வச்சுக்கலாம். பொடி ஐட்டம் எல்லாமே வந்து நம்ம வீட்டில் அரைக்கிறது தான் நல்லது. ஸோ அதெல்லாம் வந்து பேக்கெட்டில் வாங்குறது உடம்புக்கும் கெடுதல். அப்புறம் மந்த்லி மந்த்லி அதெல்லாம் வாங்கினாலும் நமக்கு பத்தவே பத்தாது. ஸோ அந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே அரைச்சி வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச அண்டு நான் ஃபாலோ பண்ணுற டிப்ஸை தான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்னொரு லாங் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.